வணக்கம். தமிழ்நாட்டின் அரசியல் இன்று ஒரு நீண்ட நெடுஞ்சாலை போல இருக்கின்றது. அந்த சாலையில் ஒவ்வொருவரும் தங்கள் வாகனங்களில் வேகமாக செல்கின்றார்கள். ஆனால் அந்த சாலையில் ஒரு பக்கம் பெரிய புகை எழுகின்றது. அந்த புகைக்கு காரணம் போக்குவரத்து விபத்து அல்ல, அது அரசியல் விபத்து. அதிமுகவில் ஏற்பட்ட உள்ளக விபத்து. அந்த புகையை முதலில் கவனித்தவர்கள் சாதாரண பொதுமக்கள். அதன் பிறகு திமுக, அதன் பிறகு டிவிகே. மிக தாமதமாக கவனித்தது அதிமுக தான். இதுதான் அதிமுகவில் ஏற்பட்ட மாபெரும் சோகம். அந்த சோகம் டிவிகேக்கு திமுகவுக்கு எதையெல்லாம் கொடுக்கும் என்று இந்த காணொலியில் ஜாலியாக அலசி பார்க்கலாம். அதை பார்ப்பதற்கு முன் தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் டி நாடு என்ற அரசியல் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். கட்சிக்குள் புகைந்து தீப்பிடித்து விட்டதை கடைசியாகத்தான் உணர்ந்து கொண்டது அதிமுக தலைமை. அதற்குள் ஏகப்பட்ட சேதமாகிவிட்டது கட்சிக்குள். செங்கோட்டையன் வெளியேறியதால் ஏற்பட்ட தீ அல்ல அது. அது ஒரு நீண்ட காலமாக ஏற்பட்ட அதிருப்தியின் புகை இப்போது தீயாக மாறியுள்ளது. இந்த அதிருப்தி எப்போது ஆரம்பித்தது? சசிகலா வெளியேற்றப்பட்ட நாளில். ஆனால் அப்போது புகை தெரியவில்லை. அப்போது யாரும் அதை கவனிக்கவில்லை. அப்போது ஒவ்வொருவரும் அதை தற்காலிகம் என்பதாக எடுத்துக்கொண்டனர். ஆனால் அரசியல் உலகில் ஒரு சின்ன கீறல் கூட சில மாதங்களில் பெரிய பிளவாக மாறும். இப்போது அதே விஷயம் அதிமுகவுக்குள் நடக்கின்றது. அதிமுகவில் இப்போது இரண்டு தரப்புகள் இருக்கின்றன. வெளியேறுபவர்கள், வெளியேற நினைப்பவர்கள். இரண்டுமே ஆபத்தானவை. அதிலும் இந்த இரண்டாவது வகை மிக மிக ஆபத்தானது. காரணம், அவர்கள் இன்னமும் கட்சிக்குள் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் இப்போது பார்க்கின்றார்கள், கணக்கெடுக்கின்றார்கள், யார் எங்கே போகிறார்கள் என்று கவனிக்கிறார்கள். டிவிகேவுக்கு எவ்வளவு கூட்டம் வருகிறது பார்க்கிறார்கள். டிக்டாக்கில் எந்த வீடியோ சக்கை போடு போடுகிறது என்று கவனிக்கிறார்கள். யூடியூப் லைவில் எந்த தலைவரை பாராட்டுகிறார்கள் என்று பார்க்கின்றார்கள். இது எல்லாம் சின்ன விஷயம் போல இருந்தாலும் அதில் தான் பெரிய அரசியல் உளவியல் இருக்கும். அந்த உளவியல் என்ன? இந்த கட்சியில் நமக்கு எதிர்காலம் இருக்கிறதா? இந்த ஒரு கேள்விதான் ஒரு தலைவரை வெளியே தள்ளும். இந்த ஒரு கேள்விதான் ஒரு பெரிய கோட்டையை சிதைக்கின்றது. அந்த கேள்வி இப்போது அதிமுக தலைமையகம் முழுவதும் ஒரு நிழல் போல சுற்றி வருகிறது. செங்கோட்டையனின் வெளியேற்றம் ஏன் இவ்வளவு பெரிய அதிர்ச்சி? அவர் ஒரு எம்எல்ஏ என்பதற்காக அல்ல, அவர் ஒரு முன்னாள் அமைச்சர் என்பதற்காக அல்ல, அவர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதற்காக அல்ல. அவரிடம் இருந்த சக்தி நெடுங்கால மரபின் நெருக்கம். இது ஒரு நாள், ஒரு வருடம், ஒரு தேர்தலால் வந்தது அல்ல. இது முப்பது தொடக்கம் நாற்பது ஆண்டுகளாக உருவான செல்வாக்கு. இதே போன்ற செல்வாக்குகள் அரசியல் கட்சிகளில் அடிக்கடி மாறுவதில்லை. ஒரு முறை அங்கு குடிகொண்டு விட்டால் வெளியே வர மாட்டார்கள். பழைய மரம் போல வேர் அதிகம். காற்றில் சாயலாம், ஆனால் வெட்டி போட முடியாது.
ஆனால் இந்த முறை அந்த மரம் தானே துண்டை உதறி போட்டுவிட்டு டிவி கேவுக்கு போயிடுச்சு. இது அதிமுகவின் மிகப்பெரிய தோல்வி. ஒரு மரம் வேரோடு போய்விட்டது. அந்த மனம் கொங்கு மண்டல வாக்காளர்கள் மனதில் இன்னமும் தங்கி இருக்கும். அதனால் தான் செங்கோட்டையன் வெளியேறிய நொடியிலே கொங்கு மண்டலத்திற்கு ஒரு மின்சார அதிர்ச்சி. வாக்காளர்கள் பார்த்தார்கள், கவுண்டர் சமூக தலைவர்கள் பார்த்தார்கள், மாவட்ட செயலாளர்கள் அதிர்ச்சியில் நின்றார்கள். பாஜக கூட பதட்டத்தில் கணக்கு பார்த்தது. இப்போது கொங்கு மண்டலத்தில் டிவி கேவின் நிலை எப்படி? அதை பார்ப்பதற்கு முன் எமது அரசியல் ஆய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா, விஷயம் உள்ளதா? அப்படி நீங்கள் நினைத்தால் தமிழ்நாட்டு அரசியலை மட்டும் எடுத்து வரும் T Nadu Arasiyal என்ற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். கொங்கு மண்டல அதிமுக பாஜக கூட்டணியில் டிவி கே பற்றி ஒரு தவறான புரிதல் உள்ளது. அவர்கள் இணையத்தில் பிரபலமானவர்கள், தரையில் பலம் குறைவு என்பதே அது. இந்த ஒரு தவறான கணிப்பு அவர்கள் செய்வதில் மிகப்பெரிய தவறும் இதுதான். காரணம், ஆன்லைன் சத்தம் சில மாதங்களிலேயே தரைச்சத்தமாக மாறிவிடும். அதை நீங்கள் தடுக்க முடியாது. அது குக்கரில் வைத்து குளிர்ந்த நீர் சூடு படிப்படியாக ஏறுவது போது தெரியாம மெதுவா மெல்ல சூடு அதிகரிக்கும். இப்போது டிவி கேவில் நடக்கின்றது அதுதான். அவர்களின் கூட்டங்களுக்கு வரும் முகங்களை கவனிக்க வேண்டும். அந்த முகங்களில் அறுபது சதவீதம் இளைஞர்கள், முப்பது சதவீதம் நடுத்தர வர்க்க குடும்பங்கள், பத்து சதவீதம் அதிமுக, பாஜக, திமுக பழைய வாக்காளர்கள். இந்த பத்து சதவீதம் தான் ஆபத்து. அந்த பத்து சதவீதம் தேர்தலில் அடித்தளத்தை மாற்றும் பக்கம். விஜயின் கூட்டங்களில் நகைச்சுவையும் அன்பும் எண் கணக்குகளும் கலந்திருக்கிறது. அவர் பேசும்போது மக்கள் சிரிக்கிறார்கள், பிறகு அதை பற்றி யோசிக்கிறார்கள், பிறகு அதை உறுதிப்படுத்துகிறார்கள். அந்த ரிதம் அரசியல் வாக்குகளை இழுக்கிறது. இப்போது அதிமுக தலைமையகத்தில் நடக்கிற உண்மை காட்சி என்ன தெரியுமா? சென்னையில் அண்ணா சாலை அலுவலகத்தில் சூழ்நிலை பதட்டம். ஒரு மூத்தவர் பக்கத்தில் எடப்பாடியிடம், அண்ணே இன்னொருவர் டிவி கேக்கு போக போறாராம். Edappadi Palaniswami அந்த செய்தியை கேட்டு மேஜையில் இருந்த காகிதங்களை பார்த்தார். அந்த காகிதங்களிலே தேர்தல் கணக்குகள், சமூக வாக்கு வீதம், கட்சியின் உள்ளக புகார் பதிவு, பகுதி வாரியான வாக்காளர் நகர்வு. அவர் மெதுவாக மூச்சு விடுகிறார். எதுவும் சொல்லவில்லை. ஆனால் உள்ளங்கையில் நெருப்பு. அருகில் இருந்தவர் உடனே சொல்கின்றார், அண்ணே கவலைப்படாதீங்க, இது தற்காலிகம்தான். அந்த வசனம்தான் அதிமுகவில் மிக அதிகமாக பயன்படுத்தப்படும் பொய் மருந்து. அந்த மருந்தையே தொண்டர்களுக்கு கொடுக்கிறார்கள், தலைவர்களும் குடிக்கிறார்கள். ஆனால் விளைவு இதுவரை தெரியவில்லை. ஆனால் மிக விரைவில் தெரியும். இப்போது அடுத்த முக்கியமான விஷயம் அண்ணாமலையின் உளவியல். அண்ணாமலையின் ரிதம் மாறிவிட்டது. அவர் முன்பு பேசிய போது குரல் நெருப்பு போல இருந்தது. இப்போது குரலில் ஒரு கணக்கு போக்கு. காரணம் இரண்டு. அவரின் ஆதரவாளர்கள் சில இடங்களில் அதிமுகவுக்கு எதிராக உள்ளனர். மேற்கு மண்டலத்தில் அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் பாஜக அதிமுக உறவை பாதிக்கலாம். அந்த பயம், அந்த கணிப்பு, அந்த வாய்ப்பு எல்லாம் ஒன்றாக கலந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலை டிவி கேவுக்கு பெரிய சலுகை. நன்றாக கவனித்து பாருங்கள். அண்ணாமலையின் குரல் சத்தம் குறையும் போது டிவி கேவின் குரல் சத்தமாகின்றது. அண்ணாமலையின் குரல் ஓங்கும் போது டிவிக்கு மௌனமாக வேடிக்கை பார்க்கின்றது. இப்படி டிவிக்கு பேலன்ஸ் செய்கின்றது. இப்போது திமுகவின் கணக்கு மெதுவாக ஆனால் கூர்மையாக இருக்கிறது. திமுகவுக்கு தெரியும் டிவிக்கு அலை உயர்ந்தாலும் அவர்களுக்கு நேரடி பாதிப்பு குறைவு. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு நேரடி பாதிப்பு அதிகம்.
அதனால் திமுக டிவிகேவை அடிக்க முயலவில்லை. அவர்கள் அமைதியாக பார்க்கிறார்கள். அவர்களுக்கு இது ஒரு சதுரங்கம். அதிமுக பாஜக சிதறும் போது திமுகவின் கோட்டை பாதுகாப்பாக இருக்கும். ஆனால் திமுகவுக்குள் டிவிகே பற்றி ஒரு அச்சம் உள்ளது. அது இளைஞர் வாக்கு. திமுகவின் இளைஞர் வாக்கு அடிப்படையில் சில பகுதிகளில் டிவிகேவுக்கு மெதுவாக நகர்கின்றது. இது ஒரு மெல்டிங், மிகவும் மெதுவானது, ஆனால் நடந்து கொண்டிருக்கும் ஒரு மாற்றம். சமூக ஊடகங்களில் ஓடும் நகைச்சுவை மீம் கூட அரசியல் உண்மையை சொல்கின்றது. இந்த வாரம் தியேட்டரில் குடும்பத்தோடு பார்க்க டிவிகே, பார்த்துவிட்டு குடும்பத்திற்குள் சண்டை வர அதிமுக பாஜக, பார்த்துவிட்டு கணக்கு பார்க்க திமுக. இது சிரிப்புகளுக்கான மீம். ஆனால் அதன் பின்னணி அரசியல் உண்மையை சொல்கின்றது. டிவிகே குடும்ப வாக்கை இழுத்துக் கொண்டிருக்கிறது, திமுக கணக்கு போட்டுக் கொண்டிருக்கின்றது, அதிமுக பாஜக உள்ளே ஒருவரை ஒருவரை கண்காணிக்கின்றார்கள். இந்த மூன்று காட்சிகளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மாற்றும். தமிழ்நாட்டின் அரசியல் இப்போது ஒரு பழைய விசிஆர் டேப் போல இருக்கின்றது. அதை நிறுத்த முடியாது, ரிவைண்ட் செய்ய முடியாது, ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் செய்ய முடியாது. பிளே பட்டன் மட்டும் வேலை செய்கின்றது. அந்த பிளே பட்டனை அழுத்தியவர் விஜய். அவர் அழுத்தியவுடன் அரசியல் டேப்பே வேகம் மாறிவிட்டது. அதிமுக இந்த டேப்பை நிறுத்த நினைத்தாலும் முடியவில்லை. ஏன்னா அந்த டேப்பில் வரும் பாத்திரங்கள் ஒவ்வொருவராக வெளியே போய் முடியும் போதுதான் வணக்கம் காட் போடுவார்கள். கொங்கு மண்டலத்தில் நடக்கும் அதிமுக டிவிக்கு உள்மோதல் வெளியில் தெரியாது. ஆனால் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு நகரத்திலும் நடக்கின்றது. ஒரு சின்ன டீ கடையில் காலை ஏழு மணிக்கு பெரிய விவாதம். அண்ணே, செங்கோட்டையன் டிவி கேக்கு போயிட்டாரு, டிவி கேல ஏதோ இருக்கு. ஆமா சார், டிவி கையில ஏதோ இருப்பதை தெரிஞ்சுக்கிட்டு தான் செங்கோட்டையன் போயிருக்கிறாரு. அது என்ன இருந்தாலும் அரசியல் அனுபவம் உள்ளவர் அல்லவா? அந்த பேச்சை அதிமுக சுலபமாக எடுத்துக்கிட்டாலே ஆபத்து. மூன்றாவது நபர் சிரிச்சுக்கிட்டு சொல்கிறார், டிவி கேல கூட்டம் போடுற விதத்துக்கும் அதிமுக கூட்டம் போடுற விதத்துக்கும் இடையில போர் ஜில இருந்து டூ ஜிக்கு மாறுற மாதிரி இருக்கு சார். அந்த நகைச்சுவை தான் உண்மை. கூட்டம் வெறும் கூட்டம் அல்ல, அதே கிராம மக்கள், அதே வாக்காளர்கள். அவர்கள் தங்களின் பழைய கட்சியை விட்டுவிட்டு வேறு இடத்திற்கு சென்று பார்க்கின்றார்கள். இது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மனநிலை மாற்றம். அந்த மனநிலை மாற்றத்தில் மூன்று கேள்விகள். அதிமுகவுக்கு அடுத்தது யார்? திமுக வலுவாக இருக்கும் அல்லது டிவிகே பக்கம் காத்து வீசுமா? இந்த மூன்றும் சேர்ந்து மேற்கு மண்டலத்தில் மிகப்பெரிய சுழற்சியை உருவாக்குகின்றன. செங்கோட்டையன் ஒரே ஒரு மனிதனா? ஆமாம். ஆனால் அவர் இல்லாததுதான் அதிர்ச்சி. அவர் இருந்த இடத்திற்கு யார் வாக்களிக்கிறார்கள் என்பதில் முக்கியம். அவர் இல்லாமல் இருக்கும் இடத்திற்கு வாக்களிப்பார்களா என்பதே முக்கியம். அவர் இல்லாவிட்டால் அங்கு யாரும் ஆட்சி செய்வது கடினம். அவர் சென்ற இடம் நோக்கி தடுக்க முடியாத ஓட்டத்தை உருவாக்கும். அதிமுக இதை புரியாததால் தான் தவறு செய்தது. அதிமுக சிந்தனை ஒரு எம்எல்ஏ போனாலே என்ன ஆகும்? கொங்கு மண்டலத்தின் சிந்தனை அவர் போற இடத்திலே ஏதோ சிறந்து இருக்கணும். இந்த இரண்டு சிந்தனையின் மோதலில் தான் கொங்கு மண்டலத்தின் அதிமுகவின் வீழ்ச்சி மனநிலைக்கு தள்ளப்படுகின்றது. டிவி கேவில் செங்கோட்டையனின் ரியல் வேல்யூ எம்எல்ஏ மதிப்பு அல்ல, அது ஒரு சமுதாய பாலம். கொங்கு மண்டலத்தின் அதிமுகவின் மிகப்பெரிய வாக்கு கவுண்டர் சமுதாயம். ஒரு கிராமத்தில் டிவிகே கூட்டம் ஐநூறு பேர் என்றால் அடுத்த வாரம் ஆயிரத்தி இருநூறு பேர். அந்த ஆயிரத்தி இருநூறு பேரில் பாதி புதியவர்கள், அவர்கள் கியூரியஸ். அந்த கியூரியாசிட்டி தான் டிவி கேக்கு பூஸ்ட். அதிமுக தப்பாக எடுத்த இன்னும் ஒரு கணக்கு பிரசாந்த் கிஷோர் தோல்வி. அவர்கள் நினைத்தது பீகாரில் தோல்வி, அப்படி என்றால் தமிழ்நாட்டில் அவர் எதையும் செய்ய முடியாது. ஆனால் அரசியல் அது போல இல்லை. பி கே ஒரே ஒரு விஷயத்தில் வேற லெவல், அதுதான் டேட்டா.
அவர் எந்த மாவட்டம், எத்தனை சதவீதம், எந்த சமுதாயம், யாரிடம் சாய்வு, எதற்கும் நெருக்கடி எல்லாமே மேப்பாக வைத்திருக்கிறார். அதை பிஹேவியரல் ஓட் மேப்பிங் என்பார்கள். அதை திமுக, அதிமுக, பாஜக யாராலும் உருவாக்க முடியாது. பி கே தமிழகத்தில் பதினேழு வருடமா உருவாக்கிய மேப் இப்போது டிவிகே விடம். அதிமுக அதை கவனிக்காமலே தவறு செய்து விட்டது. மாலை ஆறு முப்பதுக்கு அதிமுக அலுவலகம்.